இந்த பில்லி சூனிய ஏவல் கட்டுகளை உடைப்பதற்காக ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் ஏவல்லாம் இருக்கா, இதை பற்றிலாம் நம்ம அடிக்கடி பேசுகிறோமே, இதெல்லாம் உண்மைதானா? நிறைய விஷயங்கள் ஆண்டி தொட்டி பண்டு தொட்டு ஆண்டாண்டு காலமாக எத்தனை ஆண்டுகள் தோன்றும் இதெல்லாம் அப்போலேருந்தே இருக்குது. இது வந்து யூஸ் பண்ணாத தட்டை வச்சுக்கோங்க, அந்த இதுக்குன்னே வச்சுக்கோங்க. அந்த தட்டை ஒரு 3 அமாவாசை நம்ம தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், துர் செய்திகள், இந்த மாதிரியான விஷயங்கள் பில்லி சூனியங்கள்லாம் வேரோடு அறுந்து போகும். ஒருத்தவங்க நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லி சபிச்சிருப்போம். இல்லைனா பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது போய் யார்கிட்டையாவது போய் கோவத்தில் சொத்து தகராறோ ஏதோ ஒன்று நம்ம வந்து பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஏன்டா பண்ணோம் அப்படிங்கிற அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஏன்டா பண்ணோன்னு யோசிப்பாங்க. ஆனால் அது ரெட்டிஃபிகேஷன் இருக்காது இல்லையா? அதுக்கு தான் சூப்பராக ஒரு இந்த மாதிரி பண்ணவங்க நேராக சிவன்கிட்ட சரணாகதி மன்னிப்பு கேட்டணும், அவ்வளோதான். மன்னிப்பை தவிர பெரிய ஒரு இதுவுமே கிடையாது. எப்படி மன்னிப்பு கேட்கணும்? வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இந்த பில்லி சூனிய ஏவல் கட்டுகளை உடைப்பதற்காக ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் ஏவல்லாம் இருக்கா, இதை பற்றிலாம் நம்ம அடிக்கடி பேசுகிறோமே, இதெல்லாம் உண்மைதானா? நிறைய விஷயங்கள் ஆண்டி தொட்டி பண்டு தொட்டு ஆண்டாண்டு காலமாக எத்தனை ஆண்டுகள் தோன்றும் இதெல்லாம் அப்போலேருந்தே இருக்குது. ஆரம்பத்தில் நானும் இதெல்லாம் நம்புறது கிடையாது தான். ஆனாலும் இதை ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் வந்து நிறைய மூலிகைகளை தேடும் பொழுது ஒவ்வொரு ஓலைச்சுவடியின் கீழே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி எப்படிலாம் பாதுகாக்கணும்னு எழுதியிருக்காங்க. அப்போ ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்கும்போது மைனஸ் ஒன்று இருந்திருக்கு தானே, மைனஸ்ன்னு இருக்கும்போது ஒரு ப்ளஸ்ன்னு ஒன்று எழுதி வச்சுருக்காங்க இல்லையா? அப்போது அந்த காலத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. நேருக்கு நேரு போராட தெரியாத கோழைகள் செய்வது தான் சூனியம். நேருக்கு நேரு எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாமல் ஒருத்தவங்க வாழ்க்கையை கண்ணாமணியமாக்குறது தான் இந்த சூனியம், பில்லி சூனியங்கள்லாம். ஒருத்தங்க நல்லா இருந்தால் இந்த காலத்தில் யாருக்குமே பொறுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த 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 டாபிக் பேசும் போதெல்லாம் இந்த வார்த்தை நான் அதிகமாக சொல்லிடுவேன். இந்த பில்லி சூனியம் தயவுசெய்து இதை மறந்துடுங்க. யாரும் வைக்கிறதாக இருந்தாலும் சரி, வச்சவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்கிறது வந்து நேரில் பார்த்தா தான் தெரியும். ஆனால் செவுத்தில் அடித்த பந்து மாரி எவ்வளோ தான் நீங்கள் பெரிய ஆள்கிட்ட நீங்கள் போய் நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னா கூட செவுத்தில் அடித்த பந்து மாரி நமக்கே அது ரிப்பீட் வரும். ரிப்பீட்னா சாதாரண வராது. 10% அடிக்குதுன்னா 10% தான் பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கப்படுறவங்க வந்து பாதிப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு ஆன்ம சக்தி இருக்கும், ஆன்மீக சக்தி இருக்கும், குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் இருக்கும். அது அப்படியே திருப்பி விட்டுச்சுன்னா 100 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிப்பீட் வரும். செஞ்சவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஆனால் யார் செய்ய சொன்னாங்களோ அவங்கள போய் அடிச்சிடும். ஸோ செய்ய செய்ய பாதிக்கப்படுறவங்க 10% தான். ஆனால் அது பெரிய சோகத்தை நிகழ்த்தும். அதே மாதிரி திரும்பி வந்துச்சுன்னா தாங்க மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு என்னுடைய ஓலைச்சுவடிகள்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கான ரெட்டிஃபிகேஷன் நிறையா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்லி சூனியம் செய்கிறவர்கள்லாம் ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் அவங்களோட குடும்பம் நாசமாகும். யார் இந்த செய்ய சொல்கிறாங்க பார்த்திங்களா, செய்கிறவங்க, செஞ்சு கொடுக்குறவங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இதுக்கு உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்பம் ஏழு ஏழு ஜென்மம். இப்போ நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். எல்லாமே அப்படி பண்ணுறான் நல்லா தானே இருக்கான்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் சாச்சிரும்.
அதனால தான் எதுவாக இருந்தாலும் வாழும் காலம் சின்ன விஷயம், அதை வந்து அன்போடும் பண்போடும் நம்ம வந்து அழகாக வாழ்ந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தோஷத்தோடு வாழ்ந்துடணும். இருக்கிறத வச்சு அடுத்தவங்களோட பொறாமப்பட்டு இல்லைன்னா சண்டை சச்சரவு. இன்றைக்கி இருக்கிற சின்ன சண்டை சில பேருக்கு வீட்டில் சும்மா உட்காந்துருப்பாங்க, ஏதோ ப்ராப்ளத்தினால் வா இன்னொருத்தர் இருக்கா செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. செஞ்சதையே மறந்துருப்பாங்க. ஆனால் செஞ்ச குடும்பம் அங்கே பாழாகி போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் செஞ்சு சொன்னவங்க என்னன்னே தெரியாமல் பார்த்திங்கன்னா அழிஞ்சிட்ருப்பாங்க. ஸோ அவங்க சொன்னதையே மறந்துருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த சாப்டர் வந்து இதை பேசும்பொழுதெல்லாம் இதை நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். கோபம் தாபம் இருக்கும் பொழுது ஏதோ ரூபத்தில் 4 வார்த்தை போய் திட்டிடலாம், 4 வார்த்தை அடிச்சிடலாம். ஆனால் தயவுசெய்து இந்த சூனியங்கள் வைப்பது, அந்த சூனியங்களுக்கான விஷயங்களுக்கெல்லாம் யாரும் போகாதீங்க. அது மிக கொடுமையான விஷயம். வாழ்க்கை இனிது இனிப்பானது, அதை அழகாக்கி கொள்வோம். இதை அலங்கோலமாக்கிக்கிறது பார்த்திங்கன்னா அவங்களே அலங்கோலமாக்கிக்கிட்டு ரொம்ப மகா பாலும் கிணத்துல நம்ம போய் விழுந்துருவோம். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். அதனால் அதுமாரி யாரும் பண்ணுறவங்க மைண்டில் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதுலேருந்து வந்துடுங்க. ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நம்ம மீண்டு வர முடியாது. 7 ஜென்மம் வந்து ஒரு ஒரு ஜென்மங்கிறது எத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிறப்பதறிது, காணது அரிது, அதான் உயிர் அரிது. இன்றைக்கி வந்து மனுஷனாக பிறக்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதனால தான் இந்த பதிவு சொல்லும் போதெல்லாம் நான் அதை சொல்லிவிடுவேன். ஸோ இந்த மாதிரி பில்லி சூனியங்கள், பிரச்சனைகள், கண்திருஷ்டிகள் இருக்கும் பொழுது இதுலேருந்து எப்படி நம்ம வந்து ரெட்டிஃபிகேஷனுக்கு வந்துக்கிறது, எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது? எவ்வளவோ பண்ணியாச்சு சார், எவ்வளோ என் வீட்டிலேருந்து மீண்டவே முடியல, வீட்டில் வந்து துஷ்ட சக்திகள் இருக்குது, பேய் நடமாட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆன்ம சக்திகள் ஊடுருற மாதிரி இருக்குது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, கெட்ட சக்தி வீடு இருக்குது, இந்த வீடு வந்ததுலேருந்தே பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த தீர்வு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு தீர்வு. நீங்கள் இதை அமாவாசையில் தான் பண்ணணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 அமாவாசையாவது பண்ணுங்கள் தொடர்ந்து. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு தேவையானது ஒரு சின்ன தட்டு, அதில் ஒரே ஒரு வெத்தலை, ஒரு கைப்பிடி எருக்கு, அதாவது வெள்ளெருக்கு. வெள்ளெருக்கும் வச்சுக்கலாம், சாதாரண வெருக்கு வச்சுக்கலாம். வெள்ளெருக்கு இருந்துச்சுன்னா ஒரு the best. இல்லையா உங்களுக்கு நார்மலாக நம்ம வந்து காட்டு கடைகள்லாம் கிடைக்கிது இல்லையா, எருக்கம் பூ, அந்த எருக்கம் பூ வச்சாலே போதும். இந்த எருக்கம் பூவில் நல்லா ஒரு கட்டி சூடமாக மேலே வச்சு அப்படியே கொளுத்தி விட்டுருங்க, போதும். அந்த கற்பூரம் எரியிற வரைக்கும் போதும். அதை அப்படியே அந்த வெத்தலையை எடுத்ததுக்கப்புறம் போய் நம்ம சாக்கடையில் கால்படத்தில் போட்டுடலாம். ஒரு அமாவாசை இவ்வளோ தான் the best simple. ஆனால் அது எரியும் பொழுது பக்கத்தில் எல்லாம் உட்காந்துருக்கணும் வீட்டில் உள்ளவங்க. சப்போஸ் வீட்டில் இல்லையா அவங்க இருக்கும்போது பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிறவங்க பக்கத்தில் அந்த தட்டில் அந்த தட்டை திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து யூஸ் பண்ணாத தட்டாக வச்சுக்கோங்க, அந்த இதுக்குன்னே வச்சுக்கோங்க அந்த தட்டை. ஒரு 3 அமாவாசை நம்ம தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், துர் செய்திகள், இந்த மாதிரியான விஷயங்கள், பில்லி சூனியங்கள்லாம் வேரோடு அறுந்து போகும். ஸோ இந்த வெள்ளருக்கு அந்த அருகு செடிக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அதனால தான் எருக்கஞ்செடிக்கு பக்கத்தில் அவ்வளோ பெரிய எனர்ஜி நமக்கு அப்படியே அறுத்து எரிஞ்சிடும். அதோட பால், அதோடைய கற்பூரம் அப்படி இருக்குல்ல, அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. நார்மல் கட்டி சூடாக வாங்கிக்கோங்க நல்லா. ஏன்னா கொஞ்சம் பெரிய கட்டியாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வெத்தலை இருக்கும், அதில் நீங்கள் என்ன கைப்பிடியில் போட்டிருப்பீங்க, அந்த அந்த பூவெல்லாம் கொஞ்சம் எரியணும் இல்லையா, அந்த அளவு தான், வேறு ஒன்றுமே போட தேவையில்லை. அந்த பூக்கு மேலே ஒரு கட்டி கற்பூரத்தை வச்சு அப்படியே கொளுத்தி விட்டுருங்க. கொளுத்தி விடும்போது மனசார நினச்சிக்கோங்க, என்கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள்லாம் மறைந்து போக வேண்டும், நல்ல சக்திகள் உள்ளே வர வேண்டும். அதனால தான் கீழே வெத்தலை.
வேறு எதுவுமே தேவை கிடையாது. தட்டுக்கு மேலே வெத்தலை, வெத்தலையிலேருந்து எருக்கம் பூ உள்ளே வைக்கிறீங்க, சரிங்களா? அது வெள்ளை இருக்க கிடைச்சாலும் ஓகே தான், நார்மல் எருக்குன்னு வச்சாலும் சரி தான். மேலே கட்டி வரும், ஏன்னா கொஞ்சம் நேரம் எரியணும் இல்லையா? அதனால் நல்லா ஒரு பெரிய கட்டியாக தூக்கி வச்சுருங்க. நல்லா எரியும் பொழுது பக்கத்தில் உட்காந்துக்கோங்க. பக்கத்தில் உட்காந்துட்டு இந்த கையில் அப்படி இந்த உடம்புலேருந்து எல்லா தீய சக்திகளும் அந்த அந்த இதில் அந்த கற்பூரத்தில் போய் எரிஞ்சிடுதுங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது இப்படி கூட சொல்லிக்கலாம், என்னுள் இருக்கும் தீய சக்திகள், பில்லி சூனிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பேடு கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் அப்படியே இது உடம்புலேருந்து கலண்டு அந்த அக்னியில் உழுவுது அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்படி இப்படி பண்ண பண்ண அப்படியே ஃபேஸ்லேருந்து எடுத்து அப்படியே அதை வாரி வாரி அப்படி அழிச்சு உள்ளே போடுற மாதிரி இமேஜின் பண்ணி அது போட்டாலே போதுமான விஷயந்தான். இல்லை சும்மா உட்காந்துருந்தாலும் ஓகே தான். இப்படி நம்ம அந்த எருக்க ரொம்ப கிட்ட உட்காந்துக்காதீங்க, தெரிக்கும், கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கலாம், தப்பு இல்லை. ஆக அந்த எரியும் பொழுது அந்த வீட்டில் உள்ளவங்க இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ அதிக நாள் நோய் வாய்ப்பட்டிருக்கிறவங்க, ரொம்ப சிக்காக இருக்கிறவங்க அதெல்லாம் ஹாலில் பண்ணும்போது அவங்க ரூமில் எங்கேயாவது இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், தீய சக்திகள் இருக்காது, பீடை விலகும். ஸோ அதனால் இந்த பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிம்பிளான parigaram, மிகப்பெரிய சிம்பிளான parigaram. வெள்ளருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மருந்து, அதேமாதிரி வெறுக்கம் செடி மிகப்பெரிய மருந்து. எவ்வளோ பெரிய தீய சக்திகளையும் உடைக்கக்கூடிய சக்தியும் அதில் தான் இருக்குது. அதனால தான் வெத்தலையில் நீங்கள் மேலே அந்த பூவை வச்சு அது மேலே கற்பூரம் வச்சு எரிச்சு விட்டுருங்க, அவ்வளோதான் சிம்பிள். இப்படி ஒரு 3 அமாவாசை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதோ ஒன்று பெரிய பெரிய ஒரு இருள் சூழ்ந்த இது அப்படியே உடஞ்சி போனது தெரியும், ஃபஸ்ட்லேயே தெரியும். அது அப்படியே ஒரு 3 அமாவாசை பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லை ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் வந்து நீங்கள் கிளியர் ஆகிற வரைக்கும் பண்ணாலும் ஓகே தான். ஏன்னா கிளியர் ஆகிறது உங்கள் கண் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் வாழ்க்கை இனிது, அதை புனிதமாக்கி கொண்டு எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் சரி அதை ஒன்று திட்டி தீர்த்துக்குவோம், இல்லாட்டினா நம்ம வந்து பேசி தீர்த்துக்கலாம். இந்த மாதிரியான பில்லி சூனியங்கள் இதுமாதிரி யாரும் போகாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாதிக்கப்பட்டுச்சு இந்த மாதிரி நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அவங்க என்ன வேணாலும் பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய எண்ணங்களுக்கு போல் அவங்களுடைய வாழ்க்கை அமையும். அதனால் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஏதோ ஒரு கோபத்தில் போய் யாரோ ஃப்ரெண்டு சொன்னாங்க போய் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து இன்னொரு விஷயத்தையும் அழகாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களே, பண்ணவங்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ண பிறகு ஒரு மனமாற்றம் இருக்கும். ஐயோ நம்ம தெரியாதனமாக பண்ணிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கான ஒரு தீர்வு. பண்ணியிருப்போம், கோவத்தில் ஏதாவது பண்ணியிருப்போம், இல்லைன்னா சபிச்சிருப்போம், அது கூட வந்து ஒரு தப்பு தான். ஒருத்தவங்க நீங்கள் நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லி சபிச்சிருப்போம். இல்லைனா பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது போய் யார்கிட்டையாவது போய் கோவத்தில் சொத்து தகராறோ ஏதோ ஒன்று நம்ம வந்து பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஏன்டா பண்ணோம் அப்படிங்கிற அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஏன்டா பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஏன்னா அது ரெட்டிஃபிகேஷன் இருக்காது இல்லையா? அதுக்கு தான் சூப்பராக ஒரு இந்த மாதிரி பண்ணவங்க நேராக சிவன்கிட்ட சரணாகதி மன்னிப்பு கேட்டணும், அவ்வளோதான். மன்னிப்பை தவிர பெரிய ஒரு இதுவுமே கிடையாது. எப்படி மன்னிப்பு கேட்கணும்? ஒரு கைப்பிடி மிளகு எடுத்துக்கோங்க, கையில் எடுத்துக்கிட்டு நேராக பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நந்திக்கிட்ட சொல்லிவிடுங்க, தெரியாதனமாக நான் பண்ணிட்டேன், கோவத்தில் பண்ணிட்டேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்கள் தலையை சுற்றி அந்த மிளகை எடுத்து போய் தண்ணியில் போட்டுருங்க. அதை கோயிலில் இங்கே குளத்தில் போடக்கூடாது, வேறு எங்கேயாவது குளத்தில் போட்டுருங்க. அது அப்படியே நீர்நிலையோடு அழிந்து போகும்.
அதாவது தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம செஞ்சிட்டோம், ஐயோ நம்ம இனிமேல் அதுமாரி பண்ணக்கூடாது, பண்ணதுக்கு நம்மளே ரிஃப்ளெக்ட் வருமே அப்படிங்கிறவங்களுக்கு பண்ணியிருப்பீங்க. ஏதாவது கோயிலில் போய் சமைச்சிருக்கலாம், இல்லைன்னா எதையாவது ஒன்று நெகட்டிவ் சொல்லியிருப்போம், இல்லைன்னா கோவத்தில் திட்டியிருப்போம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பிரதோஷத்தில் அன்றைக்கி நான் எது தெரியாதனமாக சபிச்சிட்டேன், தெரியாதனமாக கோவப்பட்டுட்டேன், இனிமேல் என்ன மாதிரி பண்ணிட்டு போகிறான், அவனோட தப்பை அவனே உணர்ந்துட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை செஞ்சிட்டோம்னா இது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம நார்மலாக பிரதோஷம் அன்றைக்கி போய் சாமி கும்பிட்டுட்டு இதையும் செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் தெரியாமலும் செய்த விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு போகணும். நமக்கே தெரியாது ஏன்டா நம்ம முன்னேறி போகலை போகலன்னு பார்த்தா நம்மக்கிட்ட நம்ம யாருக்கோ கொடுத்த சாபம் நம்மளே பிடிச்சி நிறுத்தி வச்சுட்ருக்கோம். நம்ம வேகமாக ஓட பார்ப்போம், பார்த்தா நிறுத்தி வச்சுட்ருக்கோம். இதெல்லாம் ஏதோ தெரிஞ்சும் தெரியாமலும் செய்கிறது தான். அதனால் நம்ம சிவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவோம். அதேமாரி நந்தினிகிட்ட நம்ம இந்தமாரி நந்தியார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் போதும், வேறு இதுவுமே தேவையில்லை. மன்னிப்பு ஒன்றே மிகப்பெரிய ஒரு மருந்து. இந்த மாதிரி தெரிஞ்சால் சாபமிட்டவர்களுக்கும் கோவப்பட்டவர்களுக்கும். அதனால் இது இருக்கிறவங்க அஃபெக்ட் பண்ணவங்களாம் இந்த மாதிரி கிளியர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கைகண்ட ஒரு வித்தை, அந்த காலத்தை செஞ்சுருக்காங்க, மிக அற்புதமானது. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.